இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 16, இறை வார்த்தைகள் 16 முதல் 20 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரிடம், இன்னும் சிறிது காலத்தில் நீங்கள் என்னை காண மாட்டீர்கள், மீண்டும் சிறிது காலத்தில் என்னை காண்பீர்கள் என்றார். அப்போது அவருடைய சீடருள் சிலர், இன்னும் சிறிது காலத்தில் நீங்கள் என்னை காண மாட்டீர்கள், மீண்டும் சிறிது காலத்தில் என்னை காண்பீர்கள் என்றும் நான் தந்தையிடம் செல்கிறேன் என்றும் சொல்லுவதன் பொருள் என்ன என்று தங்களிடையே பேசிக்கொண்டனர். அந்த சிறிது காலம் என்பது என்ன? அவர் பேசுவது நமக்கு புரியவில்லையே என்றும் பேசிக்கொண்டனர். அவர்கள் தம்மிடம் கேள்வி கேட்க விரும்புவதை அறிந்த இயேசு அவர்களிடம் கூறியது, இன்னும் சிறிது காலத்தில் நீங்கள் என்னை காண மாட்டீர்கள், மீண்டும் சிறிது காலத்தில் என்னை காண்பீர்கள் என்று நான் சொன்னதை பற்றி உங்களிடையே சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள், அப்போது உலகம் மகிழும். நீங்கள் துயருறுவீர்கள், ஆனால் உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களை பார்த்து சொல்லுகிறார், உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள், அப்போது உலகம் மகிழும். இயேசுவை பின்பற்றக்கூடியவர்களுடைய வாழ்க்கையிலே இது நடந்தது, இன்றும் நடந்து கொண்டு இருக்கிறது. இதோ இயேசுவை பின்பற்றியதற்காக அந்த யூதர்கள் அன்று தொழுகை கூடத்திலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டார்கள். ஏன் தங்களுடைய சொந்த குடும்பத்திலிருந்தே விலக்கி வைக்கப்பட்டார்கள். இவர்கள் இயேசுவை மெசியா என்றும் இறைவன் என்றும் ஏற்றுக்கொண்டதனால் தங்களுடைய சொந்த குடும்பத்தில் இருந்தவர்கள் கூட அவர்களை விலக்கி வைத்தார்கள்.
இந்த இயேசுவை பின்பற்றியதற்காக இவர்களை கல்லால் எறிந்தார்கள், இவர்களை கேவலமாக பேசினார்கள். அப்பொழுது இவர்கள் அழுதார்கள், புலம்பினார்கள், சிறைக்குட்படுத்தப்பட்டார்கள், கொலை செய்யப்பட்டார்கள், எத்தனையோ வேதனைகள். ஆண்டவர் இயேசுவை பின்பற்றியதற்காக இவ்வளவு தண்டனை, இவ்வளவு வேதனை, இவ்வளவு அழுகை, இவ்வளவு புலம்பல். இன்று நம்முடைய வாழ்க்கையிலுமே நாம் பார்க்கிறோம். பல நேரங்களிலே நாமும் அழுது கொண்டிருக்கிறோம், புலம்பிக் கொண்டிருக்கிறோம். ஏன் இந்த வேதனை, ஏன் இந்த சோதனை, என்னுடைய வாழ்க்கையில், என்னுடைய குடும்பத்திலே ஏன் இவ்வளவு பிரச்சனைகள்? நீங்கள் அழுவீர்கள். ஆண்டவர் இயேசு சொல்கிறார், உறுதியாக சொல்கிறார், நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள், அப்பொழுது உலகம் மகிழும். நம்முடைய வேதனையையும் நம்முடைய அவமானத்தையும் ஒரு கூட்டம் கொண்டாட இந்த உலகத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தினுடைய யதார்த்தத்தை மிக தெளிவாக சொல்லிக் கொடுத்திருக்கிறார். இதை புரியாமல் தான் பல நேரங்களிலே நான் இவ்வளவு வேதனையோடு இருக்கிற பொழுது எனக்கு ஆறுதல் யாரும் சொல்லவில்லையே, எனக்கு யாரும் உதவி செய்ய வரவில்லையே, அவர்கள் மகிழ்ச்சியாய் இதை கொண்டாடி கொண்டிருக்கிறார்களே, இவனுக்கு இவளுக்கு இது தேவைதான், கடவுள் சரியாக இவர்களை தண்டித்து விட்டார் என்றெல்லாம் சொல்லி கொண்டாடி கொண்டிருக்கிறார்களே என்று நாம் உள்ளம் உடைந்து போகிறோம். என் அன்பிற்குரியவர்களே, இதுதான் வாழ்க்கை. வாழ்க்கை என்றால் அழுகை இருக்கும், நாம் புலம்பிக் கொண்டிருப்போம். அப்பொழுது நம்மோடு இருப்பவர்கள் கூட நம்மை ஏளனமாய் பேசுவார்கள். நம்முடைய தோல்வியிலே, நம்முடைய அவமானத்திலே அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். கூட்டமாய் சேர்ந்து கொண்டு நம்முடைய துயரத்தை அவர்கள் கொண்டாடி கொண்டிருப்பார்கள். இதுதான் வாழ்க்கை. ஆண்டவர் இயேசுவே நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். இதை நாம் புரிந்து கொண்டால் யார் என்ன சொன்னாலும், யார் எவ்வளவாய் நம்மை ஏளனமாய் பார்த்தாலும் அது நம்மை தாக்காது, அது நம்மை பாதிக்காது. இதை புரிந்து கொள்ளாததனால்தான் நாம் அழுது கொண்டே இருக்கிறோம், நாம் புலம்பிக் கொண்டே இருக்கிறோம். என் அன்பிற்குரியவர்களே, அதே வேளையிலே மற்றவர்கள் இப்படியாய் அழுது கொண்டிருக்கிற பொழுது நாம் அதை கொண்டாடக்கூடாது என்ற ஒரு பாடத்தையும் ஆண்டவர் இந்த வேதனையின் வழியாய் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இந்த துயரத்தின் வழியாய் கற்றுக்கொண்டு கொடுக்கிறார். இதோ இப்பொழுது நாம் அழுது கொண்டிருக்கிறோம், யாருமே எனக்கு ஆறுதல் சொல்ல வரவில்லையே, யாருமே என்னை தேற்றவில்லையே என்று நீங்கள் ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்களே.
ஆனால் மற்றவர்கள் இப்படி இருக்கிற பொழுது அவர்களுக்கு நீங்கள் ஆறுதல் சொல்ல தவறி விடாதீர்கள். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த பாடத்தை இந்த தோல்வியின் வழியாக, இந்த அழுகையின் வழியாக, இந்த வேதனையின் வழியாக, இந்த துயரத்தின் வழியாக ஆண்டவர் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். அதே போல இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவ்வளவையும் சொல்லிவிட்டு இறுதியிலே சொல்லுகிறார், நீங்கள் துயருறுவீர்கள், ஆனால் உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இப்பொழுது தாழ்நிலையில் இருக்கக்கூடிய உங்களை ஆண்டவர் உயர்த்துவார். இப்பொழுது துயரத்திலே இருக்கிறீர்களே, உங்களுடைய துயரங்களை எல்லாம் ஆண்டவர் மகிழ்ச்சியாய் மாற்றி தருவார். 38 ஆண்டுகளாக, 12 ஆண்டுகளாக நோயில் சிக்கி தவித்துக் கொண்டிருந்தவர்களை ஒரு நொடிப்பொழுதிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து குணப்படுத்தினாரே. இதோ இறப்பை குறித்து அழுது கொண்டிருந்த வீடுகளுக்கு சென்று அந்த நபரை உயிரோடு எழுப்பி விட்டாரே. உங்கள் துயரமும் மகிழ்ச்சியாய் மாறும். படகிலே தத்தளித்து கொண்டிருந்த வேளையிலே அந்த காற்றையும் கடலையும் இறையாதே என்று சொல்லி அமைதிப்படுத்திய ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலும் அந்த அமைதியை கொண்டு வருவார். அன்று கானா ஒரு திருமணத்திலே ஒரு அவமானம் வந்துவிடக் கூடாது என்று சொல்லி அங்கே தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றினாரே, அந்த ஆண்டவர் உங்களுடைய துயரத்தை மகிழ்ச்சியாய் மாற்றுவார். உங்களுடைய கண்ணீரை துடைப்பார். சோர்ந்து போய்விடாதீர்கள் என் அன்பிற்குரியவர்களே. உங்களுடைய துயரத்தை குறித்து உலக மகிழ்ச்சி அடையலாம், ஆனால் ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களை கைதூக்கி விடுவார். அவர் உங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுப்பார். அவரே நம்பிக்கை. அவரை சிக்கன பற்றி கொள்ளுங்கள். சிலுவை பாடுகள், வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாவற்றையும் அனுபவித்து நமக்கு ஆண்டவர் இயேசு கற்றுக் கொடுத்திருக்கிறார். என் அன்பு மகனே, மகளே, இந்த வேதனைகளிலே வீழ்ந்து விடாதே. உன்னுடைய துயரம் மகிழ்ச்சியாய் மாறும். உன்னுடைய நோய் உன்னை விட்டு நீங்கிவிடும். உன்னுடைய கடன் பிரச்சனை உன்னுடைய குடும்பத்திலிருந்து முழுமையாய் அகற்றப்படும். தொடர்ந்து சோர்ந்து போய்விடாமல் உறுதியான உள்ளத்தோடு உங்களுடைய வாழ்வில் வரக்கூடிய சவால்களை எதிர்கொள்ளுங்கள். பவுலடியார் சொல்லுவது போல, எனக்கு வலுவூட்டுகிற இறைவனின் துணை கொண்டு எதையும் செய்ய ஆற்றல் உண்டு என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து பயணியுங்கள். உங்கள் துயரம் மகிழ்ச்சியாய் மாறும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
உங்கள் துயரம் மகிழ்ச்சியாய் மாறும் என்று சொன்ன ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும். இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும், இன்னும் நாங்கள் யாருக்காக எல்லாம் ஜெபிக்கிறோம் என்று சொன்னோம் அவர்களுக்காகவும் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையிலே கேட்டது போல எங்களுடைய வாழ்விலே வரக்கூடிய துயரங்களை எல்லாம் நாங்கள் துணிவோடு எதிர்கொள்ளும்படியான ஆற்றலை தாரும், நம்பிக்கையை தாரும். எங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய துயரங்களை எல்லாம் ஆண்டவரே நீர் மகிழ்ச்சியாய் மாற்றி தருவதாய் சொன்னீரே, இன்றே நீர் அதை மகிழ்ச்சியாய் மாற்றி தருவீராக. இதோ நோயாளர்களை தொட்டு ஆசீர்வதித்து குணப்படுத்தும் ஆண்டவரே. கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடி நோய்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை கொடுப்பீராக. இதோ மேற்படிப்பிற்காய் தங்களை தயாரித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அவர்கள் விரும்பும்படியான படிப்பை படிப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தாரும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருக்க செய்தருளும். இயேசு ஆண்டவரே, நீரே உலகம் தர முடியாத அமைதியை கொடுப்பவர் என்று நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். எங்கள் மனதிற்கு அமைதியை தாரும், எங்களுடைய வாழ்க்கையிலே நிம்மதியை தாரும். இதோ எங்கள் குடும்பத்திலே ஒற்றுமையை தாரும் ஆண்டவரே. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. இதோ குடும்பத்திற்காக வெளியூர்களிலும் வெளிநாடுகளிலும் வேலை செய்து கொண்டும் படித்துக் கொண்டும் இருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் நீர் ஆசீர்வதித்தருளும், இவர்களை பாதுகாப்பீராக. இதோ இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. இவர்களுடைய கண்ணீரை துடைத்தருளும், விரைவாய் இவர்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். இன்னும் சிறப்பாக ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் கூட நீர்தாமே நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்கள் கூடவே வாரும். எந்த விபத்தும் நேராதபடியாய் எங்களை பாதுகாத்தருளும். கடுமையான வெயிலின் தாக்கத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய எங்களை ஆண்டவரே நீர் கருணையோடு கண்ணோக்குவீராக. தேவையான மழையை கொடுத்து இந்த பூமியை குளிரச் செய்தருளும். நாங்கள் இயற்கையின் மீது இனி வரக்கூடிய நாட்களிலே அக்கறையோடு இருந்து பாதுகாக்கும்படியான நல்ல மனதை கொடுப்பீராக. இந்த நாள் வெற்றியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமைய வேண்டுமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.